அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் விஜயகுமார். இன்றைக்கி வீடியோவில் நம்ம குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கேட்ட ஒரு கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். அந்த கொஸ்டின் வந்து எந்த புக்கில் எந்த சாப்டர்லேருந்து வந்திருக்கு, அதே மாடலில் நம்ம ஒரு ரெண்டு கொஸ்டின் சேர்த்து பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நல்லா கவனிங்க. இந்த கொஸ்டின் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோரில் கேட்ட கொஸ்டின். இப்போ பொதுவாக ஒரு கான்செப்ட் சொல்கிறேன், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ உதாரணத்துக்கு ஒரு பன்னெண்டுன்னு ஒரு நம்பர், ஃபஸ்ட்டு நம்பர் எடுத்துக்குவோம், ரைட்டா? இப்போ பொது வித்தியாசம் சொல்லுவோம். என்ன சொல்லுவோம்? பொது வித்தியாசம் வந்து நாலுன்னு வச்சுக்கோங்க. இப்போ கூட்டுத்தொடர் வரிசைனா என்ன? இந்த மொதல் உறுப்போட நாலை கூட்டிக்கிட்டே போகணும். அப்போ பன்னெண்டோட நாலை கூட்டினா என்ன? பதினாறு. பதினாறோட நாலை கூட்டினா என்ன? இருபது. அப்புறம் இருபத்தி நாலு, அப்புறம் இருபத்தி எட்டு. அது மாதிரி நமக்கு கூட்டிக்கிட்டே நீங்கள் போகலாம். இப்போ நல்லா கவனிங்க. டினா எப்படி கண்டுபிடிப்போம்னா T two minus T one எவ்வளவு? பதினாறு மைனஸ் பன்னெண்டு நாலு. பதினாறு மைனஸ் பன்னெண்டு நாலு, ரைட்டா? T three minus T one என்ன வரும்? எட்டு வருதா? அடுத்து T four minus T one என்ன வருது? இருபத்தி நாலு மைனஸ் பன்னெண்டு பன்னெண்டு வருது, ரைட்டா? இங்கேருந்து கழிச்சா என்ன வரும்? இருபத்தெட்டு மைனஸ் பன்னெண்டு எவ்வளோ வரும்? பதினாறு வரும். அப்போ நல்லா கவனிங்க, டி டூ மைனஸ் டி ஒன்னுன்றது டி. இப்போ இடையில ஒரு நம்பரை விட்டுட்டு இங்கேருந்து வித்தியாசம் கண்டுபிடிச்சோம்னா அது வந்து டூ டி, ரைட்டா? இப்போ இருபத்தி நாலு இங்கே இடையில ரெண்டு நம்பர் இருக்கா? அப்போ த்ரீ டி. இடையில மூணு நம்பர் இருந்தால் இதை வந்து நம்ம என்ன செய்யணும்? ஃபோர் டின்னு எடுத்து டி கண்டுபிடிக்கணும். நல்லா கவனிங்க. அப்போ இதுலேருந்து என்ன கண்டுபிடிச்சிக்கலாம்? எங்கே நீங்கள் வேணால் டி கண்டுபிடிச்சாலும் ஃபோர் டே வரும். இப்போ டூ டி எட்டுனா டி வந்து நாலு, த்ரீ டி பன்னெண்டுனா டி வந்து நாலு, ஃபோர் டி பதினாறுனா டி என்ன வரும்? நாலு வருமா? அப்போ மாறக்கூடாது. அப்போ நீங்கள் எப்படி கணக்கு பண்ணுறீங்க? இடையில ரெண்டு நம்பர் கொடுக்கல கொடுக்கல எதுக்கு எதுக்கு வித்தியாசம் கண்டுபிடிக்கிறோம்னா இடையில எத்தனை நம்பர் இருக்குன்னு பாருங்கள். ரெண்டு நம்பர் இருக்கா? அப்போ ஒன்றை கூட்டிக்கங்க. அப்போ அந்த வித்தியாசத்தை வந்து நம்ம எப்படி எடுத்துக்கணும்னா த்ரீ டி ஈக்குவல் டு இருபத்தி நாலு மைனஸ் பன்னெண்டு எவ்வளவு? பன்னெண்டு. அப்போ டி என்ன வரும்? நாலு. இந்த மாதிரி நம்ம டி கண்டுபிடிச்சிக்கலாம். இப்போ இந்த கணக்கில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பதினெட்டு ஏ பி மைனஸ் மூணு வந்து கூட்டுத்தொடர் வரிசையில் இருக்குன்னு சொல்லிட்டாங்க. ஏ ப்ளஸ் பியோட மதிப்பு கேட்குறாங்க. நல்லா கவனிங்க. பதினெட்டு ஏ பி மைனஸ் மூணு, ரைட்டா? இப்போ இடையில ரெண்டு நம்பர் இருக்கா? அப்போ இதோட வித்தியாசம் என்ன வரும்? இதோட வித்தியாசம் என்ன? மைனஸ் த்ரீ மைனஸ் பதினெட்டு, அப்போ மைனஸ் இருபத்தொன்று. அப்போ மைனஸ் இருபத்தொன்று எப்படி எடுத்துக்கணும்? நடுவில் ரெண்டு நம்பர் இருந்தால் ஒன்றை கூட்டி எடுக்கணும், மறந்துடக்கூடாது. அப்போ three D equal to minus இருபத்தொன்று, அப்போ டி ஈக்குவல் டு மைனஸ் இருபத்தொன்று பை மூணு மைனஸ் ஏழு. அப்போ டி கண்டுபிடிச்சிட்டோம்னா இந்த ஏபி ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இப்போ பதினெட்டோட ஏழை கழிக்கணும், ஏன்னா கூட்டிக்கிட்டே தான் போகணும். மைனஸ் ஏழை கூட்டினா என்ன வரும்? அப்போ பதினொன்று. அப்போ ஏ வந்து என்ன வந்துடும்? பதினொன்று.
ரைட்டா? அதுக்கு அடுத்த நம்பர் என்ன வரும்? அடுத்து ஒரு ஏழை கழிக்கணும். இப்போ பதினொன்றில் ஏழை கழிச்சா பி வந்து என்ன வரும்? நாலு. ரைட்டா? அப்போ ஏபி கண்டுபிடிச்சாச்சா? அப்போ ஏ ப்ளஸ் பி என்ன வரும்? பதினொன்று ப்ளஸ் நாலு பதினஞ்சு. இதே மாதிரி ரெண்டு சம் அந்த டென்த்து புக்கில் இருக்குது. அதை மட்டும் நம்ம சேர்த்து பார்த்துக்குவோம். இப்போ இந்த சம் எங்கே இருக்குன்னா டென்த்து புக்கில் எக்ஸசைஸ் டூ பாயிண்ட் ஃபைவ்ல நைன்த்து சம்மில் இருக்குது. அதே மாதிரி தான் இப்போ நம்ம பார்த்தோம்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது வந்து நமக்கு ஏபின்னு கொடுத்துட்டாங்க. ரைட்டா? நல்லா கவனிங்க, எந்த ரெண்டு இடத்துல நம்பர் இருக்கு இருக்கா? ரைட். அப்போ இதுக்குள்ள வித்தியாசம் என்ன? இருபத்தி நாலு மைனஸ் பத்து எவ்வளவு? பதினாலு. பதினாலு. இடையில என்ன இருக்குது? ஒரு நம்பர் இருக்கா? இடையில என்ன இருக்குது? ஒரே ஒரு நம்பர் இருக்கா? அப்போ என்ன சொன்னேன்? அதோட ஒன்றை கூட்டினா ரெண்டு. அப்போ அந்த வித்தியாசத்தை வந்து நம்ம எப்படி எடுத்துக்கணும்? டூ டி ஈக்குவல் டு பதினாலு. அப்போ பதினாலு பை ரெண்டு டி ஈக்குவல் டு ஏழு. அப்படி நம்ம என்ன செய்யணும்? பொது வித்தியாசத்தை வந்து நம்ம கண்டுபிடிச்சிக்கணும். இப்போ பத்துக்கு முன்னாடி எக்ஸ் இருக்கா? அப்போ முன்னாடி இருக்குன்னா அந்த ஏழை வந்து நம்ம கழிச்சிடணும். ரைட்டா? அப்போ பத்தில் ஏழு போச்சுன்னா பத்தில் ஏழு போச்சுன்னா என்ன? மூணு. அப்போ எக்ஸ் வந்து மூணு. ஒய் என்ன செய்யணும்? இப்போ ஃபஸ்ட்டு நம்பர் என்ன கிடச்சிருக்கு? மூணு கிடச்சிருக்கா? மூணோட ஏழை கூட்டினா பத்து வருதா? அதனால தான் நம்ம என்ன செய்கிறோம், இதுக்கு முன்னாடி வர்றதுனால ஏழை கழிச்சு எழுதுகிறோம். இதுக்கு அடுத்து வரும்போது கூட்டி எழுதணும். அப்போ பத்தோட ஏழை கூட்டினா என்ன வரும்? பதினேழு. அப்போ ஒய் வந்து நமக்கு என்ன அது? பதினேழு. இசட்டுக்கு நீங்கள் என்ன செய்யலாம்? இருபத்தி நாலோட ஏழை கூட்டினா போதும். அப்போ இருபத்தி நாலு ப்ளஸ் ஏழு முப்பத்தி ஒன்று. அப்போ ஆப்ஷன் டி இதே நமக்கு என்னது? கரெக்டான ஆன்சர். இப்போ இந்த கணக்கு பார்த்தோம்னா எக்ஸசைஸ் டூ பாயிண்ட் ஃபைவ்ல நைன்த்து சம்மில் இருக்குது. Three plus K eighteen minus K five K plus ஒன்று. Three plus K eighteen minus K five K plus ஒன்று. இப்போ இந்த கணக்கை பொறுத்த வரைக்கும் நம்ம ஆப்ஷன்லேருந்து போகிறது கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும். இப்போ கேக்கு வேல்யூ கொடுத்து எழுதிக்கிங்க. அஞ்சு கொடுத்தா என்ன வரும்? நல்லா கவனிங்க. அஞ்சு கொடுத்தா எட்டு, பதினெட்டு மைனஸ் அஞ்சு பதிமூணு. இப்போ இங்கே அஞ்சு கொடுத்தா இருபத்தஞ்சு ப்ளஸ் ஒன்று இருபத்தாறு. அதே மாதிரி நாலு கொடுத்தா என்ன வரும்? ஏழு, பதினெட்டு மைனஸ் நாலு பதினாலு, இங்கே இருபது. இப்போ அஞ்சு இன்ட்டு நாலு இருபது, இருபது ப்ளஸ் ஒன்று இருபத்தொன்று. மூணு கொடுத்தா ஆறு, பதினெட்டு மைனஸ் மூணு பதினஞ்சு, இங்கே பதினஞ்சு ப்ளஸ் ஒன்று பதினாறு. அடுத்து ரெண்டு கொடுத்தா என்ன வரும்? அஞ்சு, ரெண்டு கொடுத்தா பதினாறு, இங்கே ரெண்டு கொடுத்தோம்னா என்ன வரும்? பத்து ப்ளஸ் ஒன்று பதினொன்று. இப்போ இதில் எது கூட்டுத்தொடர் வரிசையில் இருக்குன்னு பாருங்கள். இப்போ எட்டோட அஞ்சை கூட்டினா பதிமூணு வருது. பதிமூணா அஞ்சு கூட்டினா பதினெட்டு வரணும், இருபத்தாறு வருது. அப்போ இது கிடையாது. அப்போ கேக்கு அஞ்சு கொடுத்தா தப்பாக வருது. இப்போ இங்கே பாருங்கள், ஏழோட ஏழை கூட்டினா பதினாலு வருதா? அப்போ பதினாலோட ஏழை கூட்டினா இருபத்தொன்று. இது ஓகே. இது வந்து நமக்கு அரித்தமேட்டிக் ப்ராக்ரஷனில் இருக்குது. இங்கே ஆறு, ஆறுக்கு அடுத்து பதினஞ்சு வந்திருக்குன்னா அப்போ எவ்வளோ கூட்டியிருக்காங்க? ஒம்பது கூட்டியிருக்காங்க. அப்போ பதினஞ்சோட ஒம்பது கூட்டினா இருபத்தி நாலு வரணும், பதினாறு வந்திருக்கு, கிடையாது.
அதே மாதிரி இங்கே கவனிங்க, அஞ்சோட பதினொன்று கூட்டினா பதினாறு. அப்போ பதினாறோட பதினொன்று கூட்டினா என்ன வரணும்? இருபத்தி ஏழு வரணும். இங்கே என்ன வந்திருக்கு? பதினொன்று வந்திருக்கு. அப்போ இதுவும் கிடையாது. ரைட்டா? அப்போ கேக்கு பதிலாக நாலு போடும்போது நமக்கு கொடுத்துருக்க வரிசை வந்து ஏபியில் இருக்கிறதுனால ஆப்ஷன் பி தான் கரெக்டான ஆன்சர். சரி, இதை நம்ம எப்படி செஞ்சு கொண்டு வர்றது அதையும் தெரிஞ்சுக்குங்க சும்மா. சரி, கொஞ்சம் லென்த்தாக இருக்குன்றதுனால நம்ம ஆப்ஷன்லேருந்து போகிறது பெஸ்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறோம். இதை எப்படி செய்யலாம் அப்படின்னா, ஏபியில் வந்து ஒரு கண்டிஷன் இருக்குது. எங்கேருந்து கழிச்சாலும் நமக்கு டி வந்து மாறாது. டி டூ மைனஸ் டி ஒன்னாலும் டி த்ரீ மைனஸ் டி டூனாலும் அது சமமாக இருக்கும். ரைட்டா? அப்போ இதிலேருந்து இதை கழிக்கணும். பதினெட்டு மைனஸ் கே. இதை மைனஸ் பண்ணும்போது என்ன ஆகும்னா, இந்த மைனஸ் வந்து மைனஸால் உள்ளே பெருக்கும்போது மைனஸ் மூணு மைனஸ் கேன்னு வந்துடும். மைனஸ் மூணு மைனஸ் கே. இங்கே T three minus T two, T three வந்து நமக்கு ஃபைவ் கே ப்ளஸ் ஒன்று. கழிக்கும்போது என்ன ஆகும்னா குறி மாறும், உள்ள மைனஸ் பதினெட்டு ப்ளஸ் கேன்னு மாறிடும். மைனஸ் பதினெட்டு ப்ளஸ் கே. இதில் நீங்கள் கே கண்டுபிடிச்சிடலாம். இங்கே கவனிங்க, பதினெட்டு மைனஸ் மூணு பதினஞ்சு, minus k minus k minus two k. இங்கே ஃபைவ் கே ப்ளஸ் கே வந்து சிக்ஸ் கே, ஒன்று மைனஸ் பதினெட்டு மைனஸ் பதினேழு. அப்போ கே வேணும்னா இந்த மைனஸ் டூ கே அங்கிட்டு கொண்டு மைனஸ் பதினேழு இங்கிட்டு கொண்டு வந்துடும். பதினஞ்சு ப்ளஸ் பதினேழு, ஏற்கனவே அங்கே சிக்ஸ் கே இருக்குது, மைனஸ் டூ கே அந்த பக்கம் போகும்போது ப்ளஸ் டூ கே. அப்போ முப்பத்தி ரெண்டு equal to six k plus two k வந்து எயிட் கே. இப்போ எட்டால் டிவைட் பண்ணிடலாமா? இந்த எட்டை இங்கிட்டு கொண்டு வந்துடுவோம். அப்போ எட்டால் டிவைட் பண்ணால் நாலு. இப்போ கே ஈக்குவல் டு நாலு. இது வந்து உங்களுக்கு ஈஸியாக நல்லா மேக்ஸ் வரும் அப்படின்னா டக்குன்னு போட்டு கொண்டு வந்துடலாம். அப்படி இல்லைன்னும் போது கொஞ்சம் இந்த மாதிரி கணக்கு வந்து ஆப்ஷன்லேருந்து போனீங்கன்னா பெஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு கணக்கெல்லாம் பார்த்தோம்னா ஏ ப்ளஸ் பியோட மதிப்புன்னு கேட்டாங்க. நல்லா கவனிங்க, ஏபின்னு கேட்கல. ஏபின்னு கேட்டால் கூட நம்ம ஆப்ஷன்லேருந்து போட்டு பார்க்கலாம், டக்குன்னு செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஏ ப்ளஸ் பின்னு கேட்டதுனால ஒரு கொஞ்சம் அது கொஞ்சம் வந்து நம்ம செஞ்சு பார்த்து கொண்டு வர்றது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ செகண்ட் சம் நீங்கள் ஆப்ஷன்லேருந்து போகலாம், பெஸ்ட்டாக தான் இருக்கும். ஏன்னா செகண்ட் சம்மில் டேரெக்டாக எக்ஸ் ஒய் அதை போட்டு பார்க்க வேண்டியது கூட்டுத்தொடர் வரிசையில் ஒரே மாதிரி கூட்டியிருக்கான்னு பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி இருக்குது, பொது வித்தியாசம் மாறல அப்படின்னா ஓகே, அந்த ஆன்சரை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ எப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்து நம்ம என்ன மாதிரி வீடியோ எடுக்கணுன்றது எங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.